அன்பிற்குரிய மகா ஜனங்களே, நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. அடியேன் மனித தெய்வங்களாகிய உங்களின் ஒருமிப்பு சக்தியின் மத்தியில் நின்று பேசி 1959ஆம் ஆண்டில் ஆண்டவனை நம்பி மதித்து இயங்குகிற நான் ஆண்டவனின் பிரதிபிம்பங்களான உங்களை சந்தித்தேன். அன்றும் இதேபோல் லட்சம் லட்சமாக கூடினீர்கள், பூரித்தீர்கள், ஆரவாரித்தீர்கள். இன்றும் அதே ஆர்வ பெருக்கோடு நல்ல எதிர்காலத்தை காணும் ஆசையோடு லட்ச லட்சமாய் கூடியிருக்கிறீர்கள். இம்மாதிரி மனித தெய்வங்களின் ஆர்வத்தையும் அபிலாஷைகளையும் இயன்றவரை தீர்த்து வைப்பதற்கென்றே என்னை அர்ப்பணித்துக் கொண்டவன் நான். எப்பொழுதுமே எனக்கு மனித தெய்வங்களின் ஆதரவு எந்த நிலையிலும் குவிந்து நிற்கும் என்பதில் நம்பிக்கை இழக்காதவன் நான். அன்று 1959ஆம் ஆண்டில் உங்களை சந்தித்த போது நான் நம்மால் உணவு கொடுத்து, உடை கொடுத்து, உறைவிடம் கொடுத்து வளர்க்கப்பட்ட புண்ணியவான்களாலே கொலை குற்றம் சாட்டப்பட்டு அதை நீதி ஏற்காமல் விடுவித்து மனித தெய்வங்களின் புனிதமான தொண்டன் என்ற அந்தஸ்தோடு அடியேன் உங்களை சந்தித்தேன். அதன் பிறகு நீண்ட நாள் இடைவெளிக்கு பின் உங்களை நான் மட்டுமல்ல, ராஜாஜி அவர்களும் சேர்ந்து சந்திக்கிறோம். இது ஒரு சுப சகுனம். என்னளவில் எனது சக்தியை கடந்தும் கூட பாடுபட்டு எந்த காங்கிரஸை வளர்த்தேனோ அதே காங்கிரஸ் என் மீது கொலை குற்றம் சாட்டிட்டு அதை ஸ்தாபிப்பதற்காக முறை மீறிய செயல்களையெல்லாம் செய்து பார்த்தது. ஆனால் அடியனுக்கு அதில் ஆத்திரம் எதுவும் இல்லை. ஆண்டவனை முழுக்க முழுக்க நம்புகிற நான் என்னை சூழும் கேடுகளையும் ஆண்டவனிடமே முறையிட்டு விட்டு சும்மா இருந்தேன். அவர்கள் எவ்வளவோ முயன்றார்கள். உண்மைகளை பச்சை பச்சையாக வெளியிட்டு மக்களுக்கு சாதகம் புரிகிற ஒரே குற்றத்தை செய்கிற அடியேன் ஆளும் கூட்டத்தாருக்கு வேண்டியவனாக இருக்க முடியாதென்பது எனக்கு தெரியும். அதன் மூலமும் பல கேடுகளை சூழ விடுவார்கள் என்பதையும் அறிவேன். அதிகார ஆசையின்றி மக்களுக்கு நலன் புரிவதில் நாட்டமுள்ள எவருக்கும் தொந்திரைகள் தொடர்வது சகஜம். மக்களுக்காக எத்தனையோ தொல்லைகளை சகித்திருக்கிறேன், சகிக்கவும் செய்வேன். மனித திறமைகளை நம்பாமல் கொலை வழக்குகளில் கொலையாளிகளை கண்டுபிடிக்க நமது சர்க்கார் இப்பொழுது நாய்களை நம்புகிறது. நாய்களின் மோப்ப சக்தி மூலம் பல கொலையாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அறிகிறோம். ஆனால் என் மீது போடப்பட்ட வழக்கில் மட்டும் அந்த நாய்கள் பயன்படுத்தப்படவில்லை. பயன்படுத்தியிருந்தால் அவைகள் வேறு வீடுகளில் நுழைந்திருக்கும். ஏனெனில் மிருகங்களுக்கு கட்சி கிடையாது, அவை எந்த கட்சியும் சேராது. எப்படியோ என்னென்னவோ செய்து பார்த்தார்கள். ஆனால் நீதியிடம் ஒப்படைக்கப்பட்ட அடியேன் அதே நீதியால் குற்றமற்றவனாகி விடுவிக்கப்பட்டேன். வெளியே வந்தேன். பல கூட்டங்கள், ஓயா உழைப்பு, சிறைவாசம் எல்லாம் சேர்ந்து எனது உடலை நலிய செய்து கடந்த 2-3 வருடங்களாக உட்கார வைத்து விட்டது. இன்னும் உடல்நிலை சரிவரவில்லை என்றாலும் காலத்தின் தேவையும் தேசியத்தின் அழைப்பும் அடியனை வெளியே கொண்டு வந்துவிட்டது.
இன்று நானும் ராஜாஜி அவர்களும் கோவிலுக்கு வருவோம் என்று அங்கு பல்லாயிரம் மக்கள் திரண்டிருக்கிறார்கள். அங்கு போனால் குறைந்தது 2 மணி நேரமாவது பிடிக்கும். அதுவரை இங்கே கூடியுள்ள மனித தெய்வங்களை காக்க வைப்பது கூடாது என்று கருதில் கோவில் செல்லும் நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு இங்கு வந்துவிட்டோம். மக்களை தொட்ட கெட்ட காலத்துக்கு விமோசனம் உண்டா என்ற சந்தேகத்துக்கு மக்களை பதிலளித்துக் கொள்ள வேண்டிய காலம்தான் எதிர்காலம். நானும் ராஜாஜியும் கூட்டு சேர்ந்திருப்பதன் காரணம் சொந்த நோக்கமோ ஆசையோ அல்ல. அக்கிரம சூழலில் சிக்கி தவிக்கும் மக்களுக்கு சேவை செய்து தேசியத்தை காக்கவே தான். எங்கள் கூட்டுக்கு காங்கிரஸ்காரர்கள் செய்யும் வியாக்கியானம் வேறு. ஆனால் உண்மை அதுவல்ல. உண்மைக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கும் பெரும் பகை இருப்பதால் தேசத்தின் தேசியத்தின் தேவைகள் அவர்களுக்கு தெரியாது. தெரியாததால் தெரிந்தவர்கள் சேர்ந்து இங்கு இயங்குவது அவர்கள் கருத்துக்கு வேறு விதமாய் படுகிறது. அதை பற்றி நமக்கு கவலையும் இல்லை. அவர்கள் பிரச்சாரம் செய்கிற மாதிரி எனக்கோ ராஜாஜிக்கோ எந்த ஆசை இருக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியும். தேசத்துக்காக ஏதேனும் சொந்த உடைமைகளிலிருந்து கொடுக்க வேண்டுமே என்று நினைத்து கொடுத்தவன் தான் அடியேனன்றி தேசத்திடமிருந்து செய்த சேவைக்காக ஏதேனும் பலன் பெற்றவன் அல்ல. தேசத்துக்காக எவ்வளவோ உடைமைகளை கொடுத்திருக்கிறேன், உழைப்பை கொட்டியிருக்கிறேன். அதோடு நமது உழைப்பால் பெற்ற சுதந்திர சர்க்காரில் பதவி வைக்க விரும்புகிறவர்களுக்கு வழிவிட்டுவிட்டு அவர்கள் நல்ல முறையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவன் நான். பதவியை நான் நினைத்தவனும் அல்ல. நினைத்திருந்தால் அது என்னை பொறுத்தவரை மிக மிக எளிது. நீங்களும் அறிவீர்கள். தேசத்திடம் பலனை எதிர்பார்க்கும் கூட்டத்தை சார்ந்தவன் நான் அல்ல. தேசத்துக்கு இயன்றதை கொடுத்து சேவையும் செய்யும் கூட்டத்தை சார்ந்தவன் நான். இதில் என்னை எதிரியாக கருதுகிறவர்கள் கூட மாறுபட முடியாது. எதிரிகள் என்ற எண்ணமும் எனக்கு ஏற்பட்டது இல்லை. நான் எவரையும் எதிரியாக கருதுபவனும் அல்ல. தேசியத்துக்கு கேடு புரிபவர்களை கண்டிப்பேன். அதில் நான் எந்த காலத்திலும் பின்பட மாட்டேன். தவறுகளை கண்டிக்கிற என்னை யாரேனும் எதிரியாக பாவித்தால் அது நான் பொறுப்பல்ல. அதற்கு தேசத்திற்காக உண்மையை சொல்லி உழைத்து வருவதன் பயனாய் சிலர் என்னை எதிரியாக கருதலாம். ஆனால் அந்த எதிர்ப்பை நான் தேசத்துக்கு எதிர்ப்பு என்று கருதுவேனே என்று என் சொந்த எதிரியாக ஒரு காலம் கருத மாட்டேன். ஏனென்றால் பேசுவது, எழுதுவது, சிந்திப்பது, சேவை செய்வது எல்லாமே தேசத்திற்கே என்று எனக்காக அல்ல. எனக்காக நான் எதையும் செய்து கொள்வது இல்லை என்பதில் திட்டவட்டமாகிவிட்ட எனக்கு சொந்த முறையில் யார் எதிரியாக இருக்க முடியும்? முடியவே முடியாது. எனவே என்னை எவரும் அவரவர் விருப்பம் போல் எதிரியாகவோ நண்பனாகவோ கருதி கொள்ளட்டும். ஆனால் நான் எவரையும் எந்த சூழ்நிலையிலும் எதிரியாக கருதவே மாட்டேன்.
கருதினால் அது தேசம் சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கும். அத்தகைய அடியேனும் ராஜாஜியும் சேர்ந்து சேவை செய்ய முன்வந்துள்ளோம் என்றால் அது மக்களுக்கே அன்றி எங்களுக்காக அல்ல. அடியேன் பதவியை விரும்பாதவன் என்பது தெரிந்த விஷயம். ராஜாஜி அவர்கள் பதவியின் உச்சத்தையே வகிப்பது பார்த்தவர். அப்பதவியை மேலும் அவர் விரும்பியிருந்தால் இன்னும் அவர் பெரும் பதவியிலேயே உல்லாசமாக சுத்திருக்க முடியும். குறிப்பாக பதவியை பொறுத்தவரை அவரும் நானும் இன்று ஒரே விதம்தான். நான் அதை விரும்பாதவன், அவர் அதை அனுபவித்து அலுத்தவர். இனி அவரையோ என்னையோ பதவி புயல் சூழுமா? சூழ்ந்தாலும் அதில் நாங்கள் சிக்குவோமா? நீங்களே பதிலளித்துக் கொள்ளுங்கள். தள்ளாத வயது அவருக்கு. சேவைக்களத்தில் இறங்கிவிட்டால் இரவு பகல் வாராமல் 24 மணி நேரமும் பட்டினியோடு உழைக்க முடிந்த அளவிற்கு பரிசுத்தமான உடலை கொண்ட எனக்கு இப்பொழுது நீண்ட நேரம் நின்று பேச சக்தி கூட ஓரளவு குறைந்திருக்கிறது. எங்களுக்கு எங்கள் சுகமே பெரிது என்றால் அவர் இப்படி சுற்றவும் நான் உடல்நலம் முற்றி பெறும் முன் இங்கு வரவும் இயன்றிருக்காது. ஏதோ உழைத்தோம், யாரோ உழைக்கட்டும் என்று அவரும் இருந்திருக்கலாம், நானும் இருந்திருப்பேன். அந்த அளவிற்கு என்னையும் ராஜாஜியையும் கடமையுணர்ச்சியிலிருந்து பிரியவிடவில்லை தேசத்தின் தேவை. ராஜாஜி விரும்பினால் எப்படியோ இருக்கலாம். ஆனால் நாட்டில் ஆட்சியாளர்களால் ஏற்பட்டிருக்கிற அக்கிரமத்தை தாங்க முடியாமல் காங்கிரஸை எதிர்க்க புறப்பட்டிருக்கிறார். வெள்ளத்தோடு வெள்ளமாய் போய் சுகம் அனுபவிக்க என்னால் முடிந்தும் நியாயத்துக்காக எதிர்நீச்சல் அடிப்பதால் காங்கிரஸ்காரர்களின் எதிர்ப்புக்கு நான் ஆளாகி இருக்கிறேன். மக்களுக்கு நல்லது சொல்லி நல்லதை செய்கிற எவரும் காங்கிரஸ்காரர்களுக்கு நல்லவர்களாக இருக்க முடியாது. ஒரு நல்லவன் செல்வாக்காடு இருந்தால் அவனுக்கு பல கேடுகளை சூழ்விடுவார்கள், பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். எனக்கு வகுப்புவாதி என்று பெயரிட்டு பார்த்தார்கள். நான் எல்லோருக்கும் பொதுவான தேசியவாதியாக இல்லாமல் வெறும் வகுப்புவாதியாக மட்டும் இருந்திருந்தால் தேர்தலில் ஜெயித்திருக்கவே முடியாது. ஏனெனில் என் தொகுதியில் 18,000 பேர்தான் என் வகுப்பினர். ஆனால் நான் 2 லட்சம் வாக்குகளுக்கு மேல் ஒவ்வொரு தடவையும் வாங்குகிறேன். எனக்கு இதர வகுப்பினர் நாத்திகர் உட்பட ஓட்டு போடுகிறார்கள். சென்ற தடவை நான் சட்டசபைக்கும் பார்லிமென்ட்டுக்கும் போட்டியிட்டேன். இந்தியாவிலேயே மிகப்பெரிய தொகுதி இதுதான். அப்பொழுது காங்கிரஸ்காரர்களே மந்திரிகள் உட்பட தேவருக்கு ஒரு ஓட்டும் நமக்கு ஒரு ஓட்டும் போடும்படி பகிரங்கமாகவே சொல்லி கேட்டார்கள். 18,000 ஓட்டுகளை மட்டும் கொண்ட என் வகுப்பினர் வாழும் தொகுதியில் சில லட்சம் ஓட்டுகள் வாங்குகிற நான் வகுப்புவாதியாக எப்படி இருக்க முடியும் என்பது மக்களுக்கு தெரியும். வகுப்புவாதத்தை தூண்டிவிட்டு அதன் பழியை பிறர் மீது சுமத்தும் படுபாதக காங்கிரசுக்காரர்கள் சர்வ ஜகசமாய் செய்கிறார்கள். வகுப்புவாதம் யாரிடம் இருக்கிறது என்பதை சரியான முறையில் பரிசீலித்தால் உண்மை உடையாமற் போகாது. தம்மிடம் உள்ள வகுப்புவாதத்தை மறைக்க பிறரை வகுப்புவாதிகள் என்று கூறி ஏமாற்றும் சண்டாளத்தனத்தை மக்கள் தெரிந்து கொள்ளாமல் இல்லை.
பொதுவாக இந்த ஆட்சி மீது மெஜாரிட்டி மக்களுக்கு அதிருப்தி இருப்பதால் ஆட்சியாளர்கள் எப்படியும் தாமே தொடர்ந்து ஆள வேண்டும் என்ற ஆசையில் லஞ்சம் கொடுப்பது, பலாத்காரங்களை தூண்டி விடுவது போன்ற படுபாதகங்களை புரிகிறார்கள். இதெல்லாம் ஆண்டவனுக்கே வெளிச்சம். முன்பு லஞ்சம் கொடுத்து நாட்டின் நேர்மையை கெடுத்தார்கள். இப்பொழுது லஞ்சம் கூட அவர்கள் ஆசைக்கு போதவில்லை. பலாத்காரங்களை தூண்டி விடுவது, அதிகாரத்தின் மூலம் பயமுறுத்துவது போன்ற அநாகரிகத்தில் இறங்கிவிட்டார்கள். இவர்கள் போக்கு எங்கு போய் முடியுமோ ஆண்டவனுக்கே அர்ப்பணம். தமக்கு வேண்டாத பகுதிகளில் அராஜகத்தை அவிழ்த்து விடுகிற புண்ணியவான்கள் காங்கிரஸ்காரர்கள்தான். இவர்களின் இம்மாதிரி செயல்களால் அவர்களும் கெட்டு நாட்டையும் கெடுத்த பாவத்திற்கு ஆளாகிறார்கள். நில சீர்திருத்தம் என்ற ஒன்றை சொல்லிக்கொண்டு விவசாயிகளை எல்லாம் கூலிக்காரர்களாக முயல்கிறார்கள். எல்லோருக்கும் நிலம் என்று ஆரம்பித்து அது கூட்டுப்பண்ணையில் போய் முடிந்திருக்கிறது. கூட்டுப்பண்ணையும் நஷ்டம் என்று அவர்கள் பரிச்சார்த்தமாக நடத்தி பார்த்து சொல்லியும் விட்டார்கள். ஆயினும் அதை வற்புறுத்துகிறார்கள். அதில் விவசாயிகளை ஓட்டாண்டிகளாக்கி விவசாயத்தில் ஆர்வமிழக்க செய்யும் அதிகார மேய்ச்சல் இருக்கிறது என்று எந்தவித சோசலிசமோ அதன் பாணியோ அதில் இல்லை. மேலும் கிராமங்களை வாழ்வின்றி சீரழித்து எல்லா விவசாயிகளையும் வியாபாரிகளுக்கு அடிமையாக்கும் ஒரு கூட்டத்தின் சூழ்ச்சியே இந்த சோசலிச பாணி. சோசலிசம் என்றால் அதில் எல்லோருக்கும் வாழ்விருக்கும், சமதை இருக்கும். இந்த சோசலிச பாணியில் கிராமங்களில் அழியும் நகரங்களின் ஆர்ப்பாட்டமும் தான் காண்கிறது. உயரிய சோசலிசம் காங்கிரசுக்காரர்களின் சுயநலத்துக்காக தவறான வழியில் பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் இதில் நாம் காணும் உண்மை. சாலை ஓட்டம், செப்பனிட்டம், குளம் வெட்டினோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள். சர்க்கார் என்றால் இதெல்லாம் செய்வதில் அதிசயம் என்ன? செய்வதற்குத்தானே சர்க்கார். இவர்கள் சொல்வதை பார்த்தால் ஏதோ இவர்களின் சொந்த பணத்தை எடுத்து ரோடு போட்டு கம்மாய் வெட்டி சம்பளம் வாங்காமல் வேலை செய்வது மாதிரி தெரியுது. மக்களிடம் வரி வசூலித்து அதன் நெறியோடு மக்களுக்கான நல்லவற்றை செய்யத்தானே இவர்களுக்கு அதிகாரமும் இதர வசதிகளும். இவர்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்றால் வேறு எதை செய்யத்தான் இவர்கள் போனார்கள்? மக்கள் பணத்தை வாங்கி மக்களுக்கு செலவிட்டு சர்க்கார் நடத்துவதில் பிரச்சார அபூர்வத்துக்கு அர்த்தம் உண்டா? சொந்த பணத்தில் சம்பளமின்றி சேவை செய்தால் அதை பிரமாதமாக பேசலாம், அர்த்தம் உண்டு, ஆதரவு திரளும். எந்த மாதிரியும் சும்மா சேவை செய்வதாக நமக்கு தெரியவில்லை. அபிவிருத்தி இலாகா என்று ஆங்காங்கு நிர்மாணித்திருக்கிறார்கள். மக்களுக்கு நல்லது செய்கிறோம் என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த டெவலப்மெண்ட் ஆபீசர்கள் காங்கிரஸ் கட்சியைத்தான் டெவலப் செய்திருக்கிறார்கள் என்று மக்களையோ கிராமங்களையோ அல்ல. அந்த அதிகாரிகள் காங்கிரசுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்ய கூச்சப்படவே இல்லை. அவர்கள் என்ன செய்வார்கள் பாவம்? அவர்கள் மக்களுக்கு சேவை செய்தால் காங்கிரஸ் கோபிக்கிறது, கடமை உணர்ந்து செய்தால் கெடுதல் ஏற்படுகிறது. அதனால் கடமையை மனசாட்சிக்கு விரோதமாக மறைத்துவிட்டு ஆளும் கட்சிக்கு சேவை செய்கிறார்கள். செய்யாவிட்டால், செய்ய மறுத்தால் உத்தியோகத்துக்கு ஆபத்து.
மந்திரிகள் தேர்தல் பிரச்சாரம் செய்ய போகும்போதெல்லாம் ஆங்காங்கே சர்க்கார் வேலை ஒன்றையும் உண்டாக்கி கொள்கிறார்கள். பதவியை ஒரு சேவையாக கருதுபவரிடம் ஆட்சி இருந்தாலன்றி மக்களுக்கு நலன் என்பது வெறும் கனவுதான். தாம் வாழ பதவி தேவை என்று கருதுபவரிடம் இம்மாதிரி முறை புறம்புகளைத்தான் எதிர்பார்க்க முடியும். மந்திரி பதவி என்றால் அதன் பொறுப்பை சுமக்க நாணயம் வேண்டும், நெறி வேண்டும். அது காங்கிரசுக்காரிடம் கிடையாது. பிறர் நம்மிடம் நம்பி ஒப்புவித்த பணத்தை எப்படி நாம் நம்முடைய பணம் அல்ல என கருதி பயத்தோடு பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்கிறோமோ அது மாதிரி அதிகாரம் மக்களுடையது, நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, ஜாக்கிரதையாக பாதுகாக்க வேண்டும் என்ற தூய மனோபாவம் மந்திரிகளுக்கு இருக்க வேண்டும். அதன்றி மக்கள் ஒப்புவித்த அதிகாரம் தம்மிடமே இருந்து தமது உபயோகத்துக்கு பயன்பட வேண்டும் என்று விரும்பிவிட்டால் விரும்பியவிடம் நியாய நெறி ஒதுங்கி சுயநலம் புகுந்து அநியாயம் இடம் கொண்டு விடும். அதைத்தான் நாம் கடந்த 15 ஆண்டுகளாக பார்க்கிறோம். ஆளும் ஆசை முற்றியவர்கள் பெருகிவிட்டதால் அவர்களுக்கு ஆதரவாக முரடர்கள் தேவைப்படுகிறது. தேவையை தீர்த்து கொள்ள பணத்தின் மூலம் முரடர்களை உண்டாக்கி தமக்கு ஆதரவில்லாத இடங்களில் அமைதியை குலைக்கிறார்கள். அவர்கள் குலைத்த அமைதிக்கு பிறரை பொறுப்பு காட்டி விடுகிறார்கள். இந்த கேடுகளை இப்படியே முற்ற விட்டுவிட்டால் பிறகு அதை அடக்க எந்த சக்தியாலும் முடியாது. கெட்ட சக்தியே சாஸ்வதம் பெற்றுவிடும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டாமல் தடுக்கவே நானும் ராஜாஜியும் முன்வந்துள்ளோம். பதவியை முன்வைத்தல்ல, மக்களின் சக்தி என்ன செய்யுமோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் நல்ல ஆட்சிக்கு வகை செய்யுங்கள் என்பது கேட்பது எங்கள் கடமை. கேட்கிறோம், தீர்ப்பு உங்களுடையது. ஒரு நல்லவனை வளரவிட்டால் பல கெட்டவர்களை குறைத்து விடுவான். எனவே நல்லவனையும் கெட்டவனாக்கு, முடியாவிட்டால் அவனை முறித்துவிடு என்பது காங்கிரசின் திட்ட வகைகளில் ஒரு அம்சமாகிவிட்டது. கெட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட தேவைக்கு அவசியமாக இருக்கலாம். ஆனால் கெட்டவர்களை கொண்டே காலமெல்லாம் வாழ்ந்துவிட முடியுமா? அவசரத்துக்கு உண்டாக்கி உபயோகித்த கெட்ட சக்தியை உண்டாக்கிய சக்தி மீது திரும்பி பாயும் காலம் வராதா? வரும். காங்கிரஸை பொறுத்தவரை அது தனக்காக உண்டாக்கி கொண்ட தீய சக்திகளை அதை பதம் பார்க்க தொடங்கிவிட்டது. அதன் பலன்தான் இத்தனை நெறி புறம்புகளுக்கும் தேசிய விரோதங்களும். நல்லாட்சி அமையவே நாங்கள் பாடுபடுகிறோம். நல்லாட்சி எந்த கட்சியை சார்ந்ததாக இருந்தால் என்ன? காங்கிரஸே நல்லாட்சி அமைந்து நடத்தினால் எங்களை விட அந்தரங்க பூர்வமாக மகிழ்ந்து உதவும் நபர்கள் வேறு யார்? நல்லாட்சியை நடத்த அவர்களால் முடியவில்லை என்று கண்ட பிறகு ராஜாஜி ஆட்சி மாற்றத்துக்கு பாடுபட முன் வந்திருக்கிறார். அதை ஜனநாயகம் இல்லை என்று சொல்ல முடியுமோ? தேர்தல் என்பதே ஜனநாயகம்தான். தேர்தலை அனுமதித்துவிட்டு அதில் ஆளுங்கட்சி தன்னை தவிர வேறு கட்சிகள் வெற்றி பெறும் சந்தர்ப்பத்தை பிடுங்கினால் தேர்தல் ஏன்? எதிர்கட்சி வாக்காளர்களை ஓட்டுச்சாவடிக்கு போய் வாக்கு போட முடியாத பல இன்னல்களை ஆங்காங்கே செய்துவிட்டு தேர்தல் நடத்துகிறோம் என்பதில் ஏதேனும் பொருள் உண்டா? முதுகுளத்தூர் கலவர வழக்குகளில் அநேகமாய் குற்றஞ்சாட்டப்பட்ட எல்லோருமே விடுதலை அடைந்து விட்டார்கள். ஒரு சிலருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.
அவர்களை விடுவிக்க வேண்டி கவர்னருக்கு கருணை மனு போட்டிருந்தோம். கவர்னர் அவர்கள் விடுதலை செய்யலாம் என்று நம்பி நின்ற சமயத்தில் காங்கிரசுக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட சிலரை பரோலில் விடுதலை செய்து தமக்கு சாதகமாக பிரச்சாரம் செய்ய வைத்திருக்கிறார்களாம். இதெல்லாம் என்ன அரசியல் நாகரிகமோ தெரியவில்லை. சட்டம் தெரியாதவர்களுக்கு எதை எதையோ சொல்லி எதிர் பிரச்சாரம் செய்ய வைப்பதில் என்ன பலன் கண்டுவிட முடியும்? இம்மாதிரியெல்லாம் சில்லறைத்தனங்கள் புரிவது பெரிய அரசியல் கட்சிக்கு அழகல்ல. ஆயினும் செய்கிறார்கள். அதற்காக நாங்கள் கடமையை செய்ய தவறவில்லை. கேடுகளை ஒழிக்கவே ஆண்டவனை நம்பி நானும் ராஜாஜியும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். எங்கள் சேவைக்கு ஆதரவு அளித்து அதன் மூலம் திரளும் சாதகங்களை அனுபவிக்கப் போவது மக்களை அன்றி நாங்கள் அல்ல. ஆகவே கடமையை செய்கிறோம், பலனை ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து விடுகிறோம். ஆண்டவனின் பிரதிபிம்பங்களான மக்கள் தீர்ப்பளியுங்கள். திட்டங்களின் பெயரால் நாட்டுக்கு கடன் சுமைதான் ஏறுகிறது. அந்த திட்டங்கள் அத்தனையுமே காங்கிரஸ் கட்சிக்கும் அதன் சார்புள்ளவர்களுக்கு மட்டுமே பயன்படுகிறதே அன்றி நாட்டுக்கோ மக்களுக்கோ அல்ல. கோடி கோடியாக கொட்டி அணை கட்டுகிறார்கள். கட்டிய அணை திறப்பு விழாவுக்குள் ஓட்டை கண்டு விடுகிறது. கேட்டால் உடைப்பல்ல கசிவு என்று பிரதம மந்திரியே சொல்லும் அளவுக்கு மனச்சாட்சி மரத்து போய்விட்டது. பெரிய திட்டம் போட்டு கம்மாய் மராமத்து செய்து தண்ணீர் நிரம்பி பல ஆயிரம் ஏக்கர் சாகுபடியாகிற என்று 5 ஆண்டு சாதனைகள் என்ற புத்தகத்தில் பல பக்கங்கள் அடங்கிய ஒரு அத்தியாயமே அச்சுப்பிழைக்கு இலக்கான அதிசயத்தை நமது காங்கிரஸ் சர்க்கார் மூலம்தான் காண்கிறோம். இம்மாதிரி செய்கிறவர்கள் பெரியவர்கள். அதை சொல்லுகிற நான் சிறியவன். ஆனால் நியாயம் என் பக்கம் நிற்கிறது என்பதில் எனக்கு பூரண நம்பிக்கை உண்டு. சட்டசபை விவாதங்களில் நியாயத்தையும் ஜனநாயகத்தையும் அமுக்கிவிட்டு ஆடம்பரம் செய்கிறது மெஜாரிட்டி. மெஜாரிட்டி பலத்தை கொண்டு நியாயத்தை அடக்க தற்காலிகமாக முடியலாம். ஆனால் நியாயத்துக்குள்ள நிரந்தர சக்தி மெஜாரிட்டிக்கு இல்லை என்பது சரித்திரம். மெஜாரிட்டி கூடும் குறையும், ஆனால் நியாயம் ஒரே மயமானது. அந்த நியாயத்தை சொல்ல அடியன் மெஜாரிட்டி பலத்துக்கு பயந்து ஒதுங்க முடியுமா? ஒருபோதும் முடியாது. சர்வதேச விவகாரங்கள் குறித்து ஏற்கனவே ஏராளமாக சொல்லியவையெல்லாம் கால கிராமத்தில் நடந்த வருவதை மக்கள் அறிவீர்கள். புதிதாக சொல்ல ஒன்றுமில்லை. ஜனநாயகத்தை கேட்டா பர்மிட் நாயகமாக ஆகிவிட்டார்கள். கடமையுணர்ச்சி கொண்ட நல்லவன் பயப்படுகிறான். எவனோ கேடு புரிய எவனோ சிக்கிக் கொள்கிறான். ஏன் வம்பு என்று ஒதுங்குகிறவன் நல்லவன். இவைகளை எதிர்த்து போரிட மக்களிடம் தெம்பில்லை. அந்த அளவுக்கு வாழ்க்கை பிரச்சனை ஒவ்வொருவரையும் அழுத்துகிறது. இப்படியே போனால் நாட்டின் கதி என்னவாகும்? பலர் வாழ சிலர் தியாகம் செய்து கஷ்டப்படுவது புனிதமான அரசியல். இந்த அடிப்படையில் தான் நாம் கடந்த காலத்தில் பாடுபட்டோம். ஆனால் அந்த புனித அரசியலை அப்படியே மாற்றி சிலர் வாழ பலர் மாய வேண்டும் என்ற அநாகரிக கதிக்கு கொண்டு போய்விட்டார்கள் காங்கிரஸ்காரர்கள்.
இதை மற்ற நல்ல எதிர்சக்தி வேண்டும். காங்கிரஸை எதிர்க்க நல்ல எதிர்சக்தி வேண்டும். எதிர்சக்தி என்றால் அவசியப்படுகிற கட்டத்தில் ஆளும் கட்சிக்கு பதிலாக நாடாளும் பொறுப்பை ஏற்கும் லாயக்குள்ள சக்தி என்றுதான் அர்த்தமே அன்றி ஆளுங்கட்சியை அழிப்பதல்ல. ஆளும் கட்சியும் நம்முடையதுதான், நாம் தாம் ஆளச் சொன்னோம். ஆனால் ஆட்சி சரியில்லை, அக்கிரம் பெருகிவிட்டது என்று மக்கள் கருதுகையில் அந்த இடத்தில் உட்கார்ந்து கோலச்ச மக்கள் விரும்பி நம்புகிற எதிர்சக்தி வேண்டும் என்பதை என் கொள்கையும் ராஜாஜி கொள்கையும். இது சரி எனப்பட்டால் ஆதரிங்கள். எதிர்சக்தி என்பது ஜனநாயகத்தின் இரு கண்களில் ஒன்று. இரு கண்களும் சமசக்தியோடு செயல்பட்டாலன்றி ஜனநாயகம் வழியோடு நடக்க முடியாது. இடையே இடறி விழும், விழுந்தால் மூலியாகும். அப்படி ஒரு நிலை ஏற்படக்கூடாது என்பதே எங்கள் மூச்சு. அதற்கு ஒரு வாய்ப்பை மக்களிடம் வேண்டுகிறோம். மக்களுக்காக. சுதந்திரா கட்சி பணக்கார கட்சியாம், ராஜாக்களையும் சமீந்தார்களையும் காப்பாற்றும் கட்சியாம். ஆனால் அதே சமயம் காங்கிரஸ் கட்சியில் ராஜாக்கள் ஆபச்சர்களாக நிற்கிறார்கள். அவர்கள் கட்சியில் ராஜா இருந்தால் ஏழை கட்சி, சுதந்திரா கட்சியில் ராஜா இருந்தால் பணக்கார கட்சியாம். மேலும் அவர்களின் தலைவர்கள் ஊர்வலத்தை பவனி என்றுதான் சொல்வார்கள். ராஜாக்கள் வேண்டாம், பவனி மட்டும் வேண்டும். இப்படி ஒரு சவலம் அவர்களுக்கு. நல்ல தேசபக்தர்கள் எதிர்கட்சியில் சேர நினைத்தால் உடனே அங்கு குடும்ப தகராறை ஏற்படுத்தி விடுகிறார்கள். ராஜாஜி கட்சியில் பணம் நிறைய இருப்பதாக பிரச்சாரம் செய்தால் அதில் சேரப்போகிறவர்கள் நிறைய பணம் கேட்கட்டும் என்ற திட்டத்தில் அப்படி ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி விட்டுருக்கிறார்கள். அதை நம்புகிற சிலர் ராஜாஜி கட்சியில் பணம் குவிந்திருப்பதாகவும் நம்புகிறார்கள். அம்மாதிரி நம்ப வேண்டாம். காங்கிரஸை எதிர்க்கிற ஒரு கட்சிக்கு பணக்காரர்கள் உதவி செய்யப்படுகிறார்கள், பயன்படுத்தப்படுகிறார்கள். பணம் எப்படி வரும்? காங்கிரசின் அஷ்ட கோணங்களையும் சகிக்க முடியாத பல கேடுகள் சூழ்ந்துவிட்டன. கேடுகள் மெஜாரிட்டி பெற்றுவிட்டதால் அக்கட்சியார் நல்லதை பற்றி நினைக்கவே முடியவில்லை. கெட்ட சூழ்நிலையிலும் அதிகம் சூழ்ந்துவிட்ட எந்த கட்சிக்கும் இதுதான் முடிவு. சர்க்கார் தம்மிடம் இருக்கிறது என்பதற்காக மக்களுக்கு பயன்படுக வேண்டிய சர்க்காரை நமது ஆட்சிக்காக பயன்படுத்தும் கேவலமான புத்தி காங்கிரஸ்காரிடம் சரளப்பட்டுவிட்டது. காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக இல்லாத அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு இல்லை, சம்பள உயர்வு இல்லை, அக்கிரமத்துக்கு உடன்பட்டால்தான் ப்ரமோஷன். இப்படி ஒரு நிலையை ஆட்சி வட்டாரத்தில் உண்டாக்கிவிட்டால் எந்த அதிகாரியாவது நியாய உணர்ச்சியோடு பொதுமக்களுக்கு உழைக்க துணிவார்களா? லஞ்சத்தை வேரோடு புடுங்கி எறிந்துவிட விட்டோம், புதிய பல திட்டங்களை போட்டு சாதித்து விட்டோம் என்பதை மக்களுக்கு வெளியிட்டால் மந்திரி சபையின் சேவைக்கு நன்றி செலுத்தலாம், ஆதரவு தரலாம், எதிர்ப்புகள் தவிரும். ஆனால் இங்கே லஞ்சம் தாறுமாறாக பெருத்துவிட்டது. திட்டங்கள் செயல்திறனை இன்றி தோன்றி தோன்றியே போதை செத்தும் போயின. செத்துக்கொண்டேதான் திட்டங்கள் பிறக்கின்றன. கொஞ்ச நேரம் ஏதேனும் ஒரு திட்டத்துக்கு உயிர் இருக்குமானால் அந்த திட்டம் அந்த கொஞ்ச நேரத்தில் காங்கிரசுக்கு மட்டும் ஏதோ ஒரு உதவியை செய்துவிட்டு உயிரை போக்கி கொண்டு விடுகிறது.
லஞ்சம் என்பது குற்றம் மட்டுமல்ல, சட்ட விரோதம் கூட. ஆனால் லஞ்சம் வாங்குவது வேறு யாரும் அல்ல, நம்மவர்கள் தானே என்று எதிர்கேள்வி போடுகிறார்கள் நமது மந்திரிகள். இதை சொல்ல அவர்கள் வெக்கப்படவில்லை, நமக்கு வெக்கமாக இருக்கிறது. லஞ்சம் கொடுப்பதும் குற்றம் வாங்குவதும் குற்றம் என்பது சட்டம் இருக்கையில் லஞ்சம் வாங்குவது நம்மவர்கள் தானே என்று மந்திரியை கேட்டால் லஞ்சம் ஒழியுமா, ஓங்குமா? நம்மவர்கள் குற்றம் செய்யவும் சட்டத்தை மீறவும் லைசன்ஸ் கொடுப்பது மாதிரி இருக்கிறது. மேலும் லஞ்சம் வாங்க எந்த அதிகாரியேனும் மறுத்து கடமை செய்வதால் அவ்வதிகாரி குற்றவாளியாக்கப்பட்டு விடுகிறார். அதாவது லஞ்சத்தை மறுப்பது குற்றம் என்றாகிவிட்டது. நேர்மை நிலைக்குமா நாட்டில்? இவ்வாறு காங்கிரசுக்காரர்கள் கலைபரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மதிய உணவு திட்டம் என்பதன் பெயரால் பிள்ளைகளின் படிப்பு பாழாக்கப்படுகிறது. உவாத்தியர்கள் மதிய உணவு திட்டத்துக்கு அரிசி பிச்சை எடுக்க போக நேருவால் பிள்ளைகள் படிப்பு நாசமாகி தேசத்தின் எதிர்காலம் அறிவு சூன்யத்துக்கு தயாராகிறது. ஏழைகள் வயிறார உண்டு கழிக்கிற அளவுக்கு விலைவாசிகளை கட்டுப்படுத்தி வைத்துள்ள நாட்டில்தான் சுமூகம் நிலைக்கும். இங்கு ஏழைகளை வறுமையின் வாய்ப்படுத்தி அவர்கள் ஓட்டுக்களை தமக்கு பயன்படுத்தும் வேலைகள் தான் வெற்றிகரமாய் நடக்கின்றன. அதிக விலை கொடுத்தால் அவ்வளவு பண்டங்களும் வாங்க முடிகிறது. அத்தனையும் பதுக்கல். கேட்டால் உற்பத்தி குறைவு என்கிறார்கள். விலையை அதிகம் கொடுத்தால் வேண்டிய பண்டங்கள் கிடைக்கின்றன என்று நிலைமை கண்முன் இருக்கையில் உற்பத்தி குறைவு என்று காட்டினால் அது பதுக்கல்காரர்களுக்கு மறைமுகமாக செய்யும் சாதம் அல்லையா? அதைத்தான் காங்கிரசுக்காரர்கள் செய்கிறார்கள். இப்பொழுது காங்கிரஸ் சார்பில் பிரச்சாரம் எல்லாம் தரங்கெட்டு வெறும் வசைமாரியாகிவிட்டது. அதை கேட்கும் எல்லா மக்களுமே அகிம்சைவாதியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அகிம்சையை அவர்கள் பிறருக்கு உபதேசிக்கிறார்களே என்று தம்மளவில் இல்லை. அவர்கள் எதை பேசினாலும் எதை செய்தாலும் எவரும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பயமுறுத்துகிறார்கள். நியாயத்தை சொல்லுங்கள், நியாயத்தை செய்ய முடியாவிட்டால் அநியாயத்தையாவது செய்யாதிருங்கள் என்று எவரேனும் சொன்னால் அவர்கள் மீது உடனே பொய் வழக்கு, சில்லற தொல்லைகள். இப்படி ஒரு ஆட்சி நடந்தால் இந்த நாட்டையும் மக்களையும் ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும். அவ்வளவு கேவலமான ஆட்சியைத்தான் செய்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ். அரசியல் வியாபாரமாகி பிழைப்பாகவும் மாறிவிட்டது. அதனால்தான் எதிர்க்கட்சிகளை இல்லாத ஒரு நிலையை உண்டாக்க காங்கிரஸ்காரர்கள் சர்க்காரை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதை மாற்ற வேண்டும். மாற்ற தவறிவிட்டால் சமுதாயத்தின் கதி படுமோசமாகிவிடும். மக்கள் நல்லதொரு மாறுதலை எதிர்பார்க்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள். அந்த ஆசை நிறைவேறத்தான் நாங்கள் பாடுபடுகிறோம். எப்படியும் சர்க்காரை நமக்கே உரிமையாக்கி கொள்ள திட்டமிட்டு விட்ட ஒரு சக்தியிடம் நாடு சிக்கிவிட்டது. பதவியை சேவையென்று கருதாமல் அதன் மூலம் மக்களை அடக்கி ஆள வேண்டும் என்று ஆசைக்கு இலக்காகிவிட்டதால் அந்த இடத்தில் நேர்மைக்கு இடமில்லை என்பது சரித்திரம். இப்போது எந்த கட்சியில் யார் உண்மையோடு இருக்கிறார்கள் என்பதே தெரியவில்லை. எதிர்க்கட்சிகளுக்குள் தமது ஆட்களை நுழைய விட்டு வேவு பார்க்கும் வேளையில் காங்கிரஸ் தீவிரமடைந்து அதில் ஓரளவுக்கு வெற்றியும் காண்கிறது.
எதிர்க்கட்சிகளின் கூட்டுக்கு எடுத்த முயற்சி பலிக்கவில்லை. ஆனாலும் நாம் காங்கிரஸ் கட்சியைத்தான் எதிர்க்கிறோம், எதிர்க்க வேண்டும். தார்மீக சக்தியை சட்டமாக்க மறுக்கும் சர்க்காரை மாற்ற தேசியவாதிகள் முன்வர வேண்டும். எவரையும் கட்டாயப்படுத்தவில்லை. நாங்கள் சொல்வது பாடுபடுவது நியாயம் எனப்பட்டால் ஆதரியுங்கள். எவரையும் வற்புறுத்த மாட்டோம். பொதுவாக நல்ல சர்க்கார் வேண்டும் என்ற ஆசையுள்ள மக்கள்தான் மெஜாரிட்டி. அம்மக்களை தைரியமாக காங்கிரஸை எதிர்த்து ஓட்டு போட வேண்டும். அவருடைய அழைப்புக்கும் பணத்துக்கும் காத்திருக்காதீர்கள். காங்கிரஸ் சர்க்கார் அநியாயம் செய்தே பழகிவிட்டது. ஆனால் அநியாயத்தை அறவே கைவிட்டு ஒழுங்கு நிலை வைக்கவும் முடியாது. எப்படி அவர்கள் நிலத்துக்கு உச்சவரம்பு காட்டுகிறார்களோ அதேபோல அவர்கள் புரிகிற அநியாயத்துக்கும் உச்சவரம்பு, அதாவது குறைந்தபட்ச அநியாயத்தையாவது செய்தால் நாட்டுக்கும் நலம், அவர்களுக்கும் சேமம். பதவி ஆசை அதிகரித்து அதற்காக அதிகபட்ச அநியாயத்தை செய்தால் நாடு கெட்டு நாசமாகிவிடும். இதைத்தான் காங்கிரஸ் செய்கிறது. அந்த கெட்டுப்போன நாட்டில்தான் அவர்களின் சந்ததிகளும் வாழ வேண்டும். ஆகவே நாட்டுக்காகவோ இதர மக்களுக்காகவோ அல்லாத போனாலும் அவர்களின் சொந்த சந்ததிகளின் நலனுக்காவது அதிகபட்ச அநியாயத்தை செய்து நாட்டை கெடுக்காமல் குறைந்தபட்ச அநியாயத்தையாவது செய்து நாட்டை மிஞ்சிவிட வேண்டும் வேண்டுகிறேன். ஓட்டு போடுகிற வகையில் மக்கள் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். அது மகா பாவம். ஒரு கிராமத்தில் மூளை கொட்டு என்றால் 2 ரூபாய் எடுத்துக்கொண்டு போய் பார்க்கிறார்கள். ஜல்லிக்கட்டு என்றால் 4 ரூபாய் எடுத்து போய் வேடிக்கை பார்த்து வருகிறீர்கள். சினிமாவுக்கு 5 ரூபாய் செலவிட்டு போய் பார்த்து வருகிறீர்கள். ஆனால் தேர்தலில் ஓட்டு போடுவதற்கு மட்டும் யாராவது பணம் தருவார்களா என்று எதிர்பார்க்கலாமா? உங்கள் தலைவிதியை 5 வருடங்களுக்கு ஒப்புவிக்கும் ஒரு கடமை அல்லவா ஓட்டு போடுவது? காசுக்காக காத்திராமல் நமது சொந்த தேசிய திருவிழாவுக்காக என்று நினைத்து கொண்டு அவரவர் வசதி தூரத்துக்கு தகுந்தவாறு சொந்த பணத்திலிருந்து 2ஓ 3ஓ எடுத்து போய் செலவிட்டு ஓட்டு போடுங்கள். அதுதான் நல்ல மக்களுக்கு அடையாளம். எல்லா கிராமங்களுக்கும் நான் வருவேன் என்று எதிர்பார்க்காதீர்கள். என் வருகையை நீங்கள் எவ்வளவு ஆசையோடு விரும்புகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். எனக்கும் அந்த ஆசை நிறைய உண்டு. ஆனால் இருதரப்பு ஆசைகளையும் நிறைவேற விடாமல் தடுக்கிறது என் உடல்நிலை. என் உடல்நிலை எனது ஆர்வத்துக்கு இடமளிப்பதாக இருந்தால் நான் கிராம கிராமமாக வந்து மக்களை மகிழ்விப்பதில் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். எனக்கு என்னை விட மக்கள் முக்கியம். எனவே நான் வந்தால்தான் ஓட்டு போடுவோம் என்ற அபிமான நிபந்தனை விதிக்காமல் நம்மால் ஆதரிக்கப்படும் எல்லா வேட்பாளர்களுக்கும் உங்கள் வாக்குகளை அளித்து தேசியத்தை காப்பாற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஜெய்ஹிந்த்.